ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு பயனுள்ள ராசி பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளில் ஒன்றான கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் மற்றும் வருட பலன்கள் அப்படிங்கிறத கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்து ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது சில கிரகங்களினுடைய மாற்றம் ஒரு குறிப்பிட்ட நிலைகளில் தங்களுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தும். சில கிரகங்கள் 2.5 ஆண்டுகள், 1.5 ஆண்டுகள், இல்லை சில கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா 28 நாட்கள், 15 நாட்கள் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுடைய நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நிலைகள்லையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பலன்களை வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 2025வது வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு வருட பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை அது கொடுக்க போகிறது, இந்த கிரக அமைப்புகள் என்னென்ன தாக்கத்தை கொண்டு வரும், அது அவங்களுக்கு சாதகமா இருக்குமா, இல்லை பாதகமான விளைவை ஏற்படுத்துமா, இல்லை வேறு ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வருமா, இல்லை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது. நீங்கள் கும்பராசி அன்பர்கள் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோஸ்க்கு இப்போ நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்புகளை பொறுத்து பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஆங்கில வருடம் தற்போது இன்னும் ஒரு சில வாரங்களில் 2025வது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில கிரகங்களின் அமைப்பை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு எந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பிறக்க இருக்கக்கூடிய வருடம் அப்படிங்கிறது பல வகைகளில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி எல்லா விஷயமும் மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு விதமான நிலைகள் உருவாகலாம். அதிலும் முதல் 3 மாதங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 70% நீங்கள் கொஞ்சம் மோசமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். 30% நன்மைகளையும் நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 70% நன்மையும் 30% தீமையும் சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இவ்வாறாக பலன்கள் 2025வது வருடத்தில் வேறுபட்டு காணப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாத பிறப்பிலையும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லா காலத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். எல்லா விஷயத்துலையுமே திட்டமிட்டு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திட்டமிடாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பல்ல போய் முடியும். இல்லை அது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம், இல்லை பிரச்சனைகளை பெரிதாக்கலாம். அதனால் எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல், நம்ம இதை தான் பண்ண போகிறோம், அதை தான் பண்ண போகிறோம், வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன மாதிரியாக வரும், அதெல்லாம் யோசித்து ஒரு முடிவெடுத்து அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு நாம் செயல்முறைப்படுத்த வேண்டிய ஒரு ஆண்டாக கும்பராசி அன்பர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகம், பணியிடச் சூழல் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாக இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க, ஊதிய உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதுலலாம் சிறிது காலதாமதம் ஏற்படலாம். காலதாமதத்திற்கு பிறகு தான் உங்களுக்கு அதில் ஒரு பலன் கிடைக்கப்பெறும். உடனுக்குடன் உங்களுக்கு ஊதிய உயர்வோ, சம்பள உயர்வோ, ப்ரமோஷனோ இல்லை விரும்பிய இடமாற்றமோ கிடைக்கப்பெறாது. நீங்கள் அதற்கான முயற்சிகளை, கடுமையான முயற்சிகளை நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். அதிகப்படியான கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை உங்களால் உங்களுடைய உத்தியோகத்திலேயோ அல்லது பணியிடத்துலையோ அலுவலகத்திலேயோ உங்களால் கேட்டு பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உயர் அதிகாரிகள் சில நேரத்தில் கோப தாபங்களை காட்டத்தான் செய்வாங்க. அதே மாதிரி சக பணியாளர்களும் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் சில விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக எதிர்மாறாக நடக்கவும் ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த மாதிரியான தருணங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். பொறுமையை எடுக்கக்கூடாது, வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, விவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரியான செய்கைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலையுமே ஈடுபடாமல் பொறுமையாக நீங்கள் ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய பட்சத்தில் அது சுமூகமாக முடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிறக்கிருக்கக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சுபகாரிய நிகழ்வுகளை அதிக அளவில் ஏற்படுத்தும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். கிரகப்பிரவேசம் நடைபெறலாம், திருமண காரியங்கள் நடைபெறலாம், மஞ்சள் நீராட்டு விழா, இந்த மாதிரியான சுபகாரிய நிகழ்வுகள் அடிக்கடி நடைபெறும். இதன் காரணமாக உறவினர்களினுடைய வருகை அதிகரித்து காணப்படும். உறவினர்களினுடைய வருகையின் காரணமாக சிலருக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். பணம் தொடர்பான, பொருளாதாரம் தொடர்பான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். திடீர் பண தட்டுப்பாடு சில நேரங்களில் எழலாம். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கப்பெறலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சேமிப்பில் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. சேமிக்க பழகுவது அதை விட ரொம்ப நல்லது. எதிர்காலத்தில் உங்களுக்கு திடீர் பண பற்றாக்குறை, திடீர் நெருக்கடி ஏற்படுகிறது, இல்லை திடீர் நஷ்டம் ஏற்படுகிறது அப்படின்ற கூடிய சமயத்தில் உங்களுடைய சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவாக இருந்தாலும் சேமிப்பது அவசியமாகிறது. இது தேவையில்லாத பணத்தட்டுப்பாட்டை தவிர்க்கும். அதே மாதிரி மற்றொரு புறம் செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். இருந்தாலும் செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு எதெல்லாம் அத்தியாவசியம், எதெல்லாம் தேவையோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ளுங்க. தேவையில்லாத அனாவசியமான ஆடம்பரமான செலவுகளை இந்த ஆண்டு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய பட்சத்தில் அதற்கான நஷ்டத்தையும் நீங்கள் தான் ஏற்பீங்க, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தலைகணத்தோடும் ஆணவத்தோடும் நீங்கள் இருக்கக்கூடாது. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அடுத்து நீங்கள் தரையில் விடும் பொழுது யாரும் உங்களுக்கு உதவ முன் வர மாட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் அமையப்பெறும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்தில் சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது தொந்தரவும் செய்யலாம். மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தில் எவ்வித அலட்சியமோ அவசரமோ இல்லை கவனக்குறைவோ ஆரோக்கிய விஷயத்தில் இருக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க பாருங்கள். வீட்டில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய ரீதியான ஆரோக்கிய விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருந்தாலும் கடினமாக உழைத்தால் மட்டுமே தேர்ச்சியாகட்டும் விளையாட்டாகட்டும் தேர்வாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களால் வெற்றி வாகை சூட முடியும். கடின உழைப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் வெற்றியை சுவைக்க முடியாது அப்படிங்கிறதையும் மாணவர்கள் நினைவில் வைத்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவானாலும் வீண் செலவுகள் மற்றொரு புறம் ஏற்பட செய்யும். அதே மாதிரி உங்கள் கையிருப்பு கரையவும் ஆரம்பிக்கலாம். சேமிப்பில் வங்கியில் இருக்கக்கூடிய சேமிப்பும் கரையவும் ஆரம்பிக்கலாம். அதனால் கொஞ்சம் பெண்கள் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. உங்களுக்கு திருமண சுபகாரியங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்துமே இன்புற சுபமாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு கலவையான நிலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் திட்டமிட்டும் செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க.